Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் வஞ்சர கருவாடு வறுவல் செய்ய போகிறேன்.
அதற்கு தேவையான பொருட்கள்: வஞ்சர கருவாடு கட் பண்ணி அலம்பி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ஒரு கரண்டி, தேவையான அளவு மஞ்சத்தூள், எண்ணெய், தண்ணி. நான் இப்போ இந்த மிளகாத்தூளை இந்த கருவாட்டில் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். நம்ம இதை மீன் பெசற மாதிரி பெசரி வச்சுக்கணும். இப்போ நான் அதை பெசரி வச்சுருக்கேன், ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. அதில் நம்ம அளவாக எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றினோன்னே இந்த பெசரி வச்ச கருவாடு அப்படியே அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி, ஏன்னா வேகணும். பத்து நிமிஷம் மூடி வைக்கணும் சிம்மில். இது ஏன் நான் உப்பு சேர்க்கலைன்னா கருவாடுலேயே உப்பு இருக்கும். அதனால நம்ம மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் தான் சேர்க்கணும் எண்ணெயில். அதுவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வறுந்து வந்துருக்கு கருவாடு. பாருங்கள், வஞ்சர கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இந்த பிளேட்டில் எடுத்து வஞ்சர கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.